السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் அருளால் அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஆளும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீவை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தந்து எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக. தினந்தோறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை கேட்டு படித்து அதன்படி நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ளவும் அதனுடைய பரக்காத்துகளை பெற்றுக்கொள்ளவும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத். அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யுகப்பிலுஹா வஹுவ ஸாயிமுன், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நோன்பு வைத்த நிலையில் முத்தமிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். வயமுஸ்ஸு லிசானஹா, இன்னும் அவருடைய நாவை சுவைக்கக்கூடியவர்களாக நபி அவர்கள் இருந்தார்கள். ரவாஹு அபூ தாவூத். அன்பிற்குரியவர்களே, நோன்பை முறிக்கக்கூடிய முறிக்காத காரியங்கள் சில காரியங்கள் நம்ம யோசிக்கும்போது நம்மளே நினச்சிக்கிறோம், இந்த காரியத்தினால் நோன்பு முறிஞ்சிரும் அப்படின்னு. இப்போ நோன்பு தனக்குத்தானே நம்ம நிறைய விஷயங்களை செஞ்சால் நோன்பு முறிஞ்சிரும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளோ தூரம் நோன்பு வைத்து கொண்டு இயற்கையாக அந்த நோன்பை நிறைவேற்றினாங்க அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நபி அவர்கள் மனைவிமார்களோடு சகஜமாக இருப்பாங்க. மேலே ஹதீஸ் நம்ம படித்தோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களை விட அதிகமாக இச்சையை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் அப்படின்னு படித்தோம். அப்போ அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவிமார்களோடு சகஜமாக இருந்துக்கிறாங்க நோன்பு வச்சு. அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு பிரியத்தில் அவங்களுக்கு முத்தமிடுவாங்க, அவருடைய நாவை சுவைப்பார்கள். அப்படின்னா எச்சில் படாமல், எச்சில் பட்டுச்சுன்னு சொன்னால் அப்போ கூடாமல் போயிடும். இந்த நபியவர்களுடைய வாழ்க்கையிலே செய்த எல்லாமே நமக்கு வழிகாட்டுதல். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமாக இருந்துக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. இப்போ இதெல்லாம் நோன்பை முறிக்காது, ஒருத்தர் மனைவியோடு முத்தமிட்டால் நோன்பு முறிக்காதுங்கிற ஒரு செய்தி நமக்கு தெரிகிறதுக்காக நபி அவர்கள் மூலமாக அல்லாஹ் இதனை காட்டினான். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால முடியும், நோன்பு வச்சுக்கிட்டு தங்களுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்துவதற்கு அடக்குவதற்கு முடியும். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிலாம் இருந்தாங்க. நம்ம இந்த காரியங்களை நம்ம செய்யலாம், ஆனால் அந்த அளவுக்கு கட்டுப்பாடு இருக்குமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். பாருங்கள், அடுத்த ஹதீஸில் அந்த செய்தி தெளிவாகவே வரும். வான் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அன்ன நபி அன்ன ரஜுலன், ஒரு மனிதர் சால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து கேட்டார், அனில் முபாஷரத்தில் இசாயிமி, நோம்பாளி தன் மனைவியை அணைத்து கொள்ளலாமா என்று கேட்டார். ஃபரஹஸலஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருக்கு அனுமதி கொடுத்தார்கள், சலுகை கொடுத்தார்கள். வ அத்தாஹு ஆஹர், இன்னொருத்தர் வந்தார். ஃபஸஅலஹு, அவரும் அதே கேள்வி கேட்டார். ஃபனஹாஹு, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துட்டாங்க. ஃபைதல்லதி ரஹஸலஹு ஷேகுன், யாருக்கு நபி அவர்கள் நோன்பு வைத்து கொண்டு தன் மனைவியை அணைத்து கொள்ளலாம் என்று அனுமதி கொடுத்தார்களோ அவருமோ வயது முடிந்தவர். வ இதல்லதி நஹாஹு ஷாபுன், யாரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தடுத்தாங்களோ அவர் வாலிபர். ரவாஹு அபூ தாவூத். அப்போ இதுதாங்க, இந்த காரியங்கள்லாம் யாரால் முடியுமோ அவங்க செஞ்சுக்கிறான். இப்போ ஒருத்தர் வயோதிகராக இருக்கிறாரு, அவர் மனைவியை நோன்பு வச்சுக்கிட்டு அணைக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாலிபராக இருக்கிறாரு, அவர் நோன்பு வச்சுக்கிட்டு கட்டி குடிச்சாருன்னு சொன்னால் சொல்ல முடியாது, சிக்கலாக போயிடும். அல்லது இதுக்கு மாற்றமாகவும் நடக்கலாம். வயோதிகரே நோன்பு வச்சுக்கிட்டு கட்டி அணைத்தால் நப்சு மாறி சைத்தாங்கெடுத்து மேல் நோன்பை முறிக்கிற அளவுக்கு கொண்டு போயிடலாம், அப்படி நடக்கலாம். அல்லது வாலிபர் நோன்பை கட்டுப்படுத்தி மனைவியோட பிரியத்தினால கட்டி அணைக்கலாம், நோன்பை கட்டுப்படுத்தலாம், முறியாத காரியம் செய்யாமல் இருக்கலாம். இது அவங்கவுங்கள பொறுத்து. இந்த மிகைப்பாக பார்க்கும்போது வாலிபர்களால் கட்டுப்படுத்த முடியாதுங்கிறது மிகைத்த விஷயம். அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிபர் முதல் கேட்டவர் முதல் கேட்டவர் வயோதிகர், அவருக்கு அனுமதி கொடுத்தாங்க. ஏன்னா அவரால் கட்டி பிடிச்சாலும் நோன்பு முறிக்க முடியாது, முறிக்க மாட்டாங்கன்னு நம்பிக்கை, வாலிபரால் முடியாது அப்படிங்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதனை தடுத்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் அவங்க எவ்வளோ முன்மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி எந்த ஒரு தலைவராலையும் சொல்ல முடியுமா? மனைவிடத்திலே சகஜமாக இருக்கிறது. சில விஷயங்கள் நம்ம கூச்சப்படுவோம், இதெல்லாமா ஹதீஸில் சொல்லப்படுது அப்படின்னு.
ஆனால் நம்ம நல்லா சிந்திச்சோம்டா இதுதான் நமக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொரு மனிதருக்கும் தனி வாழ்க்கையில் தன்னுடைய சுய சுய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு ஒரு மனிதர் வெளியில் பொது வாழ்க்கை நல்லவங்களாக இருந்தாலும் கூட தன்னுடைய தனி வாழ்க்கை உள்ரங்கத்தில் நிறைய விஷயங்கள் தப்பு செய்ய வாய்ப்பு இருக்குது. பொதுவாக தன்னை நல்லா காட்டிக்கிறலாம். இப்போ உள்ரங்கம் தனி வாழ்க்கைன்றப்போ கொஞ்சம் தவறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த கட்டங்களில் எப்படி நடந்துக்கிறதுங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டினார்கள் என்பதுதான் நமக்கு அற்புதமான ஒரு செய்தி. அடுத்த ஹதீஸில் பாருங்கள், இன்னும் நபி அவர்களுடைய ஹதீஸ்கள் ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக வழிகாட்டுறாங்க. வான் ஆமீர் பின் ரபியா ரதியுல்லாஹு அன்ஹு அனுகுமா ஆமீர் பின் ரபியா ரதியுல்லாஹு என்கிற நபி தோழர் அறிவிக்கப்படுற ஒரு ஹதீஸ். கால ரஐத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். மாலா வஹ்சி யத்தசவ்வக்கு வஹுவ சாயிமுன், நபி அவர்கள் நோன்பு வைத்த நிலையில் கணக்கில்லாமல் மிஸ்வாக்கு செய்வார்கள். ரவா திர்மிதி அபூதாவூத். இப்போ நோன்பு வச்சுக்கிட்டு மிஸ்வாக்கு செய்யலாம். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாலா ஒஹ்சி அளவு இல்லாமல் இவ்வளவுதாண்டு கணக்கு இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாகவே மிஸ்வாக் செய்கிறது சுன்னத்து. பொதுவாகவே அது நோன்பு வச்சுக்கிட்டு மிஸ்வாக் செய்யலாமான்ற குழப்பம் நமக்கு இருக்கும். நபி அவர்கள் கணக்கில்லாமல் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு புரியுது. அப்போ அது சுன்னத்தான முறை. இந்த சுன்னத்தை நம்ம எல்லா காலத்திலையும் செய்யணும். இன்னைக்கு நம்மள்ட்ட அந்த மிஸ்வாக் பழக்கமெல்லாம் போயிடுச்சு. நவீன கால பல கண்டுபிடிப்புகளுக்கு பின்னாலே மிஸ்வாக்கை நம்ம செய்கிறோமான்றது தெரியாது. ஒவ்வொரு தொழுகைக்கும் மிஸ்வாக் செய்கிறதுல நன்மை இருக்குது, தனி நன்மை. மிஸ்வாக்கு செய்யாமல் தொழுவதற்கு கொடுக்குற நன்மையை விட மிஸ்வாக் செஞ்சு அல்லாஹ் கொடுக்குற நன்மைக்கு கொஞ்சம் கூடுதலாக நன்மை இருக்குது. அது பல பல மாதிரியாக ஹதீஸ் வரும். இப்போ நோன்பு வச்சுக்கிட்டு மிஸ்வாக் செய்யலாம். அதே மாதிரி நோன்பு வச்சுக்கிட்டு ப்ரஷ் இருக்குது பாருங்கள், ப்ரஷ்ஷை விளக்கிடலாம், பயன்படுத்தலாம். அந்த ப்ரஷ்ஷில் பேஸ்ட் வச்சு தான் பயன்படுத்தக்கூடாது, பல்லு விளக்கக்கூடாது. பேஸ்ட்டை வச்சுட்டா அது டேஸ்ட்டு, பேஸ்ட்டை வச்சு டேஸ்ட்டு உள்ளே போயிடுச்சுன்னா நம்ம புரிஞ்சிடும். ஒருத்தர் பேஸ்ட்டை வச்சுட்டு தெரிஞ்சுது வேகமாக உள்ளே போக விடாமல் வாயை குப்பிடிச்சிட்டார், பேஸ்ட்டை வச்சுட்டாரு, தேய்ச்சிட்டாரு, வாய்க்குள்ளே போகலை, வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா முடிஞ்சிச்சு, உள்ளே போச்சா முடிஞ்சிருச்சு, நோம்பு முடிஞ்சிடும். உள்ளே போக விடாமல் வாயை கொப்பிளிச்சாருன்னா பரவாயில்லை, ஆனால் அதெல்லாம் சாத்தியப்படாது. பேஸ்ட் இனிப்பு உள்ளே வச்சாலே உள்ளே போயிடும், வாயை கொப்பளிச்சிடணும். அதுக்கு எதுக்கு அதை தவிர்த்துக்கிறது நல்லது. சாதாரணமாக மிஸ்வாக்கு மிஸ்வாக்கு மாதிரி நம்ம ப்ரெஷ்ஷை மட்டும் தனியாக வச்சு விளக்கிக்கலாங்கிறத இந்த சட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஹதீஸில் இருந்து. வான் அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு கால அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஜா ரஜுலுன் இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார். கால, அவர் சொன்னார், இஸ்தகைத்து ஐனைய அஃபா அஃபா அக்தஹிலு வான சாயிமுன், யா ரசூலல்லாஹ் கண் ரொம்ப வலிக்குது, நான் நோன்பு வச்சிருக்கிறேன், நோன்பு வச்சுட்டு கண் வலிக்கு நான் சுருமாயிட்டு கொள்ளட்டுமா என்று கேட்டார். கால நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமாம் சுருமாயிட்டுக்கங்கன்னாங்க. சஹாபாக்கள் எந்த அளவுக்கு கேட்டாங்க, எது நடந்தாலும் ரசூல்லா தான் வந்துடுவாங்க. யார் ரசூல்லா இப்படி என்ன செய்ய, இதுக்கு என்ன தீர்வு? இப்படி ரசூல்லாவுக்கும் சஹாபாவுக்கும் எவ்வளோ ஒரு உறவு பாருங்கள். ஹதீஸுகள் எல்லாம் அப்படித்தான் வந்துச்சு. எதா இருந்தாலும் ரசூல்லாட்ட வந்து கேட்பாங்க. அப்போ இங்கே பாருங்கள், கண்ணு வலிக்குது யார சொல்ல நோன்பு வச்சிருக்கிறேன், நான் சுருமாயிட்டு கொள்ளவா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னைக்கு கண் மருந்து போடுறோம் நம்ம. சுருமாயிட்டு கொள்வது ஒரு அற்புதமான சுன்னத். சுருமாவுக்கு தனி சிறப்பு இருக்குது. நம்ம சிறப்பு அப்படின்று நிறைய இருந்தாலும் கூட கண் வலிக்கு ஒரு நல்ல மருந்து சுருமான்னு சொல்கிறாங்க. அதை விஞ்ஞானிகர் ரசூல்லாவுடைய அந்த சுன்னத்துகளை ஆய்வு செஞ்சு இன்னைக்கு அதில் இருக்கக்கூடிய பல பலன்களை சொல்கிறாங்க. கண்ணில் தூசி வராமல் இருக்கிறதற்கும் கண் பார்வை நல்லா தெளிவாக தெரிகிறதுக்கும் சுருமாயிட்டு கொள்வது நல்லதுங்கிறாங்க. அதனால் பலன் இருக்குது அப்படிங்கிறாங்க. சுருமாயிடுற ரசூல்லாவுடைய சுன்னத்து எல்லா காலத்திலையுமே இருக்கணும். அதில் ஏதாவது முடியலன்னா சுன்னத்தான்ற அடிப்படையில் நம்ம நிய்யத்து வச்சு எனக்கு ஷிஃபாவாகும்னு சொல்லி சுருமா போட்டால் நிச்சயமாக ஷிஃபாவாகும். ரசூல்லா எனக்கு சொல்லி கொடுத்த இந்த மருந்து அதனால் எனக்கு ஷிஃபாவாயிருன்ற ஈமானோடு நம்ம செஞ்சால் ஷிஃபாவாயிரும். நோன்பு வச்சுக்கிட்டும் சுருமா போடலாம். சுருமா எல்லா காலத்திலையும் போடுங்க, அது ஒரு சுன்னத்து. இன்னைக்கு இந்த சுன்னத்தெல்லாம் ஓரமாக்கப்பட்டுருச்சு, பல பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. பிரபலியமான சுன்னத்திற்கு அதை நிறைவேற்றுறாங்க அல்லது நிறைவேற்றாமல் இருக்கிறாங்க. சின்ன சின்ன சுன்னத்து நிறையா இருக்குது, அதெல்லாம் பின்பற்றினா பாருங்க. நான் ஒரு செய்தியில் ஒரு இமாம் சொன்ன ஞாபகம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சாப்பிட்ட பிறகு தங்களுடைய ஈர கையை கன்னத்தில் தடவிக்கிருவாங்க. இது ரசூலுல்லாஹோட சுன்னத்துங்க. சாப்பிட்ட பிறகு அந்த ஈர கையை தடவுறது. அப்போ ஒருத்தருக்கு பெங்களூரில் இருந்த ஒருத்தர், ஒரு இமாம் சொன்ன செய்தி, அவங்க பெங்களூரில் அவருக்கு வந்து மூஞ்சி எல்லாம் கொப்பளமாக இருந்துச்சான், பருவு, ரொம்ப கஷ்டப்பட்டார். பல ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டார், பல டாக்டரை பார்த்துட்டு போகவே இல்லை. யதார்த்தமாக ரசூல்லாவுடைய சுன்னத்து அப்படின்ற அந்த புக்கை எடுத்து படிச்சிருக்கிறார். யதார்த்தமாக படித்த உடனே இந்த செய்தியை பார்த்தான். பார்த்துட்டு இது புதுசாக இருக்கே, இதை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி இதை அவர் நடைமுறைப்படுத்தி செஞ்சாராம். தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. பல மருத்துவங்களை செய்யாதது அந்த சுன்னத்து அவர் செஞ்சுட்டா அவருக்கு உடனே ஷிஃபாவாயிருச்சு.
உடல் அந்த முகம் பொலிவு பெற்றதாம். அவன் சுன்னத்துடைய பல பலன்கள் இருக்குது. சின்ன சுன்னத்து தான். அந்த மாதிரி சுருமாயிடுறது சுருமாயிடுறது மூலமாக இன்னொரு சட்டத்தை அறிஞர்கள் சொல்கிறாங்க. சுருமா இருக்க அனுமதி கேட்டாங்க, ரசூல் அனுமதி கொடுத்துட்டாங்க. இப்போ இன்னைக்கு கண் வலிக்கு நோன்பு வச்சுக்கிட்டு மருந்து ஊற்றுறோம், கூடுமா கூடாதா? நேற்று கூட கேட்டாங்க, ரொம்ப ஆர்வமாக வந்து கேட்டாங்க கண் வலிக்கு. நாளைக்கு அந்த ஹதீஸ் வரும் பொறுங்க. இப்போ கண் வலிக்கு ஒருத்தர் மருந்து இடுறாரு, கூடுமானா கூடும். ஏண்டா கண்ணுடைய நரம்பு நம்ம நோம்பு முறிக்கிற அளவுக்கு கொண்டு போகாது, மூளைக்கு கொண்டு போகாது. நம்ம நோன்பு வச்சுக்கிட்டு மூளைக்கோ உடல் உள்ளே போகிற அளவுக்கு எந்த வஸ்துக்களை நம்ம கொண்டு போகிறோமோ அதனால தான் நோன்பு முறியாது, உள்ளே போகக்கூடாது. இந்த கண்ணுடைய நரம்பு மூளை வரைக்கும் நம்ம கொண்டு போய் விடாது, மேலோட்டமாகத்தான் அந்த மருந்து இருக்குங்கிறதுனால நோன்பு வச்சுக்கிட்டு மருந்து இட்டுக்கலாம். அதே மாதிரி நிறைய நவீன காலத்தில் ஒரு ஹதீஸ் ரசூல்லா சொல்லிடுவாங்க. சொன்ன பிறகு அதுலேருந்து நவீன காலத்துக்காக அறிஞர்கள் விளக்கம் சொல்லுவாங்க. இந்த லென்ஸ் வைப்பாங்க கண்ணில், இந்த லென்ஸை வச்சுட்டு நைட்டு தூங்கும்போது கழட்டி வைப்பாங்க. கழட்டி வைக்கும்போது அது திரவியத்தில் வைப்பாங்களாம், அது ஒரு அது ஒரு பொருளில், திரவ பொருளை. அதுலேருந்து திரும்ப எடுக்கும்போது அது ஈரமாயிருமா அந்த லென்ஸு. அந்த ஈரத்தை கொண்டு போய் கண்ணில் வச்சா இப்போ ஈரம் தானே, நோன்பு வச்சுக்கிட்டு ஒருத்தர் கண்ணில் வைக்கிறாரு, இது கூடுமானா இதுவும் கூடும். எப்படி மருந்து செலுத்த மாதிரி தான் இந்த லென்ஸ் வைக்கிறோம், அதனால் இதுவும் கூடும் என்று அறிஞர் விளக்கம் சொல்கிறாங்க. அதுதான் நபி அவர்கள் இந்த ஹதீஸில் அற்புதமாக சொல்கிறார்கள். எல்லாம் உள்ள இறைவன் இவற்றையெல்லாம் அமல் செய்வதற்கு அருள் புரிவானாக. ஆமீன்.